அனைவருக்கும் வணக்கம். திருப்பூரிலிருந்து அஸ்ட்ரோ மாரிமுத்து பேசுகிறேன். இப்பொழுது சனி திசை பற்றி பார்ப்போம். ஒருவருடைய ஜாதகத்தில் சனி திசை என்னென்னமெல்லாம் பண்ணும், அதுக்கு என்னென்ன பரிகாரமெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போது ஒருத்தருடைய ஜாதகத்தில் சனி, உங்களுடைய ஜாதகத்தில் சனி கெடாமல் இருந்தால் அந்த திசை 19 வருஷம் திசை நடத்துவார். சனி திசை 19 வருஷம். அந்த 19 வருஷ திசை ஒரு மனிதருக்கு கிடைச்சதுன்னா அந்த 19 ஆண்டு காலம் ரொம்ப சிறப்பான முறையில் அவங்க வாழ முடியும். அப்போது அந்த ஜாதகத்தில் பாருங்கள், சனி யோககாரகன், எப்பவுமே ஆயுள்காரகன் தான் சனி. ஒரு ஜாதகத்தில் கால வருஷத்துக்கு 10ஆம் இடத்தை சனியோட வீடு. ஜாதகத்தில் சனி கெடாமல் இருந்தாலே ஜீவனத்துக்கு முதல் குறை இருக்காது. அந்த ஜீவனத்துக்கு எந்த ஒரு குறையுமே இருக்காது. அப்போது உங்களுடைய மன வாழ்க்கையில் அந்த சனி பகவானுடைய ஆசீர்வாதம் என்னைக்காவது இருந்தால் முதல்ல ஆயுளுக்கு பங்கம் இருக்காது, கண்டங்கள் நிறைய இருக்காது, இரும்பு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் இருக்காது. இது எல்லாமே சனியோட தாக்கம்தான். அப்போது அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோக பாவங்கள் எல்லாமே சனியோட ஆதிக்கம்தான். ஒருத்தரோட ஜாதகத்தில் சனி திசை நடந்துட்டா 19 வருஷம் சின்ன வயசில் சனி வந்தால், ஒரு சின்ன வயசு பையனுக்கு, ஒரு 10 வயசு பையனுக்கு சனி திசை வருது. அந்த ஜாதகத்தில் யோகம் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போது அந்த ஜாதகத்தில் யோகம் இல்லைன்னா அந்த சனி திசை ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ சனி நல்லா இருக்கணும். அப்போது சின்ன வயசில் வந்தால் அது வறுமை கொண்டு போய் கொடுத்துரும். ஜாதகத்திலையும் சனி கெட்டு, ஜாதகத்தில் 10 வயசு உள்ள பையனுக்கு சனி திசை வந்தால் அவருக்கு முதல்ல படிப்பை கெடுத்து போடு. அவருடைய உடம்புல வந்து சனி கெட்டு போச்சுன்னா அவருடைய உடம்புல நரம்பை கெடுத்து போடு. இது எல்லாமே சனி பண்ணுற வேலை தான். அப்போது அந்த சனியிலிருந்து நம்ம வெளியில் வரணும், அப்போ தான் அது நம்ம நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த சனியை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். அப்போ அதுக்கு ஒரு கோயில் வழிமுறைகளை நம்ம தேடணும். அப்போ அது கோயில் எங்கெங்கே இருக்குது, என்னென்ன தானம், என்னென்ன தர்மம், இதெல்லாம் பண்ணுனா தீரும். அந்த காலத்தில் சொல்லுவாங்க ஒரு பழமொழி, ஒரு கவி, ஜோதிடத்தில் கவிகள் நிறையா அந்த காலத்தில் மறைச்சு மறைச்சு வச்சுருக்காங்க. அதையெல்லாம் எடுத்து படித்து இலக்கண வார்த்தை தமிழாக்கம் பண்ணி அதுலேருந்து கருத்து எடுத்து அதுலேருந்து தான் நம்ம சொல்ல முடியும். அப்போ அந்த காலத்தில் எல்லாமே பெரிய பெரிய பஞ்சாங்கங்கள், பெரிய பெரிய நூல் ஆசிரியர்கள், நூல் ஆதாரங்கள் எல்லாம் இந்த பிளானட்டை பற்றி நிறைய ரசித்து ருசித்து எழுதி மறைச்சி வச்சுட்டு போயிட்டாங்க. அந்த காலத்து ஜாதக அலங்காரம், உத்தரகால அமிர்தம், ஜோதிட களஞ்சியம், இந்த மாதிரி ஜோதிட சிந்தாமணி, சினேந்திர மாலை, இந்த மாதிரி பழைய நூல்களெல்லாம் 500 வருஷம் 1000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த நூல்களை எல்லாம் ஜோதிடங்களை கொண்டு போய் மறைச்சு மறைச்சு அவங்கவுங்க ஞானத்துக்கு எத்தனை அளவுக்கு தெரிஞ்சுக்கன்னு கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதில் அந்த அறிவை புகுத்து அதுக்குள்ளே இருந்த ஒரு விஷயத்தை எடுத்து உங்களுக்கு புகுத்தி அதை சொல்லணும். அப்போ அந்த ஏழரை சனி, அஷ்டமச்சனி, மங்குச்சனி, பொங்குச்சனி, மாரகச்சனி, கண்டச்சனி, மரணச்சனி, சனி திசை, சனி புத்தி, சனி அந்தரம், சனி சூட்சமம், இதெல்லாம் எப்படி வருது? ஒரு ஜாதகத்தில் சனி கெட்டுட்டால் இதில் எது வந்தாலும் பாதிக்கும். இதே சனி நல்லா இருந்தால் அவங்கள ஒன்றுமே பண்ணாது. அதை ஆயிலை கொடுக்கக்கூடியவரும் சனியே.
அப்போது ஒரு ஜாதகத்தில் பாருங்கள், இதுக்கெல்லாம் ஒரு எளிய பரிகாரம் இருக்குது. ஒரு ஜாதகத்தில் என்னதான் நம்முடைய பூர்வ ஜென்ம கர்மாவில் இந்த சனியினால் நம்மளுக்கு பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட கொஞ்சம் ரெமெடி நம்ம தேடிக்க முடியும். ஒரு சொல்யூஷன் கட்டாயம் உண்டு. அதுக்கு இந்த பூலோகத்தில் இந்த நம்ம நாட்டுக்குள்ளேயே சில தெய்வ வழிபாடுகள் செய்து அந்த சனி திசையை நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ண முடியும். அப்போது சனி என்பது என்னென்னா கோபுரம் இல்லாத சுவாமிகள். சனி என்பது கருப்பராயன். அப்போது கோபுரம் இல்லாத கருப்பராயனுக்கு ஒரு குடம் பால் வாங்கி அபிஷேகம் பண்ணி அதை பூஜை பண்ணி உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அப்போ சனி என்பது ஊன கிரகம்னு என்று பொருள். சனி என்பது ஊனம், ஒரு நேராக நடக்காது. எப்பவுமே சனி ஏதாவது ஒரு ஊனம், அவங்களோட சனி ஆதிக்கம் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களோட வாழ்க்கையில் ஒரு ஊனம் இருக்கும். அது ஒரு ஒச்சம். அது நம்ம யாராலையும் மாற்ற முடியாது. அது இறைவன் படைத்த படைப்பு, அது யாராலையும் மாற்ற முடியாது. அப்போது காது கேளாதவர்களும் கால் ஊனமாக இருக்கிறவங்களுக்கு, கண் பார்வை இழந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு வண்டி வாங்கி கொடுக்கலாம். கண்ணு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணி விடலாம். காது கேளாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு செகுட்டு மிஷின் வாங்கி கொடுக்கலாம். இதுதான் உங்களுக்கு எளிய பரிகாரம். ஒரு சனி ஊனக்கிரகமாக இருந்தால் அந்த சனியினால் பாதிக்கப்படக்கூடிய மக்கள் எந்த விதத்திலையும் பாதிக்கக்கூடாது என்பதற்காக இதை நீங்கள் செய்யலாம். அவங்களுக்கு ஒரு அன்னதானம் நீங்கள் செய்யலாம். மெயின் முழுக்க முழுக்க உங்களுடைய பிறந்த நாள், பிறந்த நட்சத்திரம், பிறந்த கிழமை, இந்த மாதிரி டயத்துகளில் நம்மளுக்கு ஜாதகத்தில் சனியினால் பாதிக்கப்பட்டால், சனி திசை வந்து நம்மளுக்கு எதுவுமே நடக்கலைன்னு சொன்னால் நீங்கள் போய் முதல்ல அன்னதானம் போட்டுருங்க. முதல் முதல்ல நீங்கள் அன்னதானம் பணத்தை கட்டி விட்ருங்க. ஏதோ ஒரு ஆசிரமத்தில் பணத்தை கட்டி அவங்களுக்கு ஆசீர்வாதம் வாங்கி அந்த குழந்தையை சாப்பிட்டு அது வாழ்த்துனா அவங்களுடைய கர்மம் தீரும். அது சனி கர்மாகாரகன் என்று பொருள். அப்போது கருப்பராய சுவாமிக்கு கொண்டு போய் ஒரு பூஜை பண்ணிட்டு வாங்க. அப்போ சிவன் கோயிலில் கொண்டு போய் பால் அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. அப்போ சிவன் கோயிலில் பிரதோஷ வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதே போல் கருப்பு ஆடு ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த ஆடு வாங்கி இன்னொருத்தருக்கு கோயிலுக்கு தானமாக கொடுங்க. கருப்பு ஆடு வாங்கி தானமாக கொடுங்க. அப்போ சனியோட தானியம் யாருன்னு கேட்டால் எள்ளு. எள்ளை கொண்டு போய் நீங்கள் ஆற்றுல விட்டுட்டு வாங்க. ஏன்னா எள்ளு உருண்டை ஒரு 19 பேர்த்துக்கு வாங்கி தானம் பண்ணுங்கள். அப்போ இந்த எள்ளு என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் எள்ளை வந்து தலையை சுற்றி எள்ளு, திஷ்டி ஓமளிப்புக்காக எள்ளு, ஓமம், நவதானியம் எல்லாத்தையும் தலையை சுற்றி ஒரு அக்னியில் போட்டு எரிச்சிருவாங்க. என்னுடைய உடம்புல ஏதாவது தோஷங்களோ ஏதாவது ஒரு கர்ம வினைகளோ ஏதாவது இருந்துச்சுன்னா இதோட போகட்டுன்றுவாங்க. அந்த காலத்தில் சனிக்கு இந்த முன்ஜென்ம கர்மா நீக்கிறதுக்கு முதல் பாருங்கள், ராமேஸ்வரத்தில் பிராமணர்கள் எல்லாம் பூஜை பண்ணுவாங்க. அங்கே எள்ளு வெறும் எள்ளு வச்சு பண்ண மாட்டாங்க, வெறும் பிண்டம் வச்சு பண்ண மாட்டாங்க. எள்ளும் பச்சரிசி மாவும் கலந்து தான் பிண்ட பூஜை பண்ணுவாங்க. அப்போ கர்மாவை தொலைக்கக்கூடிய ஒரே தானியம் எள்ளு தான்.
அப்போது அந்த கர்மாவை வந்து நம்ம போக்கடிக்கணும்னா ஒரு 9 முறை அமாவாசை அன்னைக்கு நீங்களே எள்ளை கையில் எடுத்து, என் முன்னோர்களே இதுவரைக்கும் நான் ஏதாவது உங்களை எல்லாம் நினைக்காமல் இருந்தாலும், அதுக்கு நான் வழிபடாமல் இருந்தாலும், எனக்கு அந்த ஆன்மாவுடைய சாபமோ பாவமோ கர்மமோ என்னை சார்ந்த குழந்தைகளுக்கோ எனக்கோ என்னுடைய வம்சத்துக்கோ வரக்கூடாது என்பதற்காக இந்த நேரத்தில் உங்களை முன்னோர்களை எல்லாம் நினச்சி நான் வணங்கி இந்த எள்ளால் உங்களுடைய சாபத்தை நான் நீக்கிறேன்னு சொல்லி ஒருபடி எள் எடுத்து அமாவாசை அன்னைக்கு தலையை சுற்றி கையை உதறாமல் ஒரு சொம்பு தண்ணி எடுத்து அப்படியே விட்டு நதியில் விட்டுட்டு அப்படியே குளிச்சுட்டு வாங்க. மாதம் மாதம் இதை செய்யுங்க, உங்களுடைய முன்னோர்களுடைய சாபம் வரவே வராது. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த எள்ளை வந்து ஆற்றுல கொண்டு போய் விடுறதுல இந்த முறையாக கொண்டு போய் இதில் விடணும். இது நீங்கள் செய்கிறதுல உங்களுக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. இதை செஞ்சால் உங்களுடைய மன நிறைவு கிடைக்கும். அந்த மாதமே ஒரு மாற்றம் கிடைக்கும். சனி என்பதுதான் ஒரு விஷயத்தை தாமதப்படுத்தி வைக்கிறவர். அந்த சனி தாமதப்படுத்தி வைக்கிறதுனால தான் அந்த தாமதமான வார்த்தைகளும் தாமதமான பேச்சும் தாமதமான செயல்பாடும் இருக்குது. இதை எள்ளை கொண்டு போய் உங்கள் உடம்பை சுற்றி ஆற்றுல விடும்போது உங்கள் உடம்புலேருந்து அந்த தடை நீங்குச்சுனாலே உங்கள் உடம்பே ஆக்டிவேட் ஆகிக்கும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் இந்த எள்ளுனால் வரக்கூடிய என்ன பிரச்சனை கேட்டிங்கன்னா, அந்த காலத்திலேயே எள்ளை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எள்ளை மாவாக இடித்து அன்றைக்கே சனியை வந்து இடித்து அதை உருண்டை செஞ்சு தலையை சுற்றி ஓடுற நதியில் கொண்டு போய் அந்த காலத்திலே விட்டு பரிகாரம் பண்ணி சில காரியத்தை ஜெயிச்சிருக்காங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த எள்ளை வந்து எள்ளு மாவை கையிலேயே இடித்து சனி திசை நடக்கிறவங்க உரல் உலக்க இருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லையா மிக்சிலையாவது அடித்து எள்ளு உருண்டை செஞ்சு சனி திசை 19 பேர், அந்த 19 பேர்த்துக்கும் அந்த சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் 6 to 7 சனி ஓரை, அந்த ஓரையில் கொண்டுட்டு போய் 19 பேர்த்துக்கு எள்ளு சாதமும் எள்ளு உருண்டையும் ஒரு அன்னதானம் செஞ்சு நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா சனி போனால் பிணி போச்சு என்று பொருள். அப்போ சனி தோசை அப்படியே நிவர்த்தி ஆகும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு மனசார உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். அதனால தான் அந்த காலத்தில் சனி திசை நடந்தால் பிருகு சனி பாம்பு ரெண்டும் பிற்பலனை கொடுப்பார்கள் என்று பொருள். பிருகு சனி பாம்பு ரெண்டும் பிற்பலனை கொடுப்பார்கள் அப்படின்னா என்ன? பிருகு சனியும் பாம்பு ரெண்டும், ராகு திசையோ சனி திசையோ 40 வயசுக்கு மேலே வந்தால் அது யோகம், அது ராஜயோகம். சின்ன வயசில் வந்துச்சுன்னா சனி வந்து படிப்பை கெடுத்து, ராகு வந்துச்சுன்னா தேவையில்லாத வேலை செய்ய வச்சிடும். ராகு என்பது முரண்பாடாக செய்யக்கூடியது, எதிர்முறையான வேலைகளை பூரா அது பண்ணும். அப்போ அதனால தான் அந்த காலத்தில் அதைவே அது பாட்டாக படித்து வச்சுக்கிறாங்க, பிருகு சனி பாம்பு ரெண்டும் பிற்பலனை கொடுப்பார்கள் என்று பொருள். இது நீங்கள் செஞ்சு பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு. அப்போ சனி திசையோ ராகு திசையோ எப்பவுமே லேட்டாகி கொடுத்தாலும் நிலையாக நிற்கும். சின்ன வயசில் சனி திசையில் வீடு கட்டுவாங்க. ஒரு 10 வருஷம் வாழ்ந்து போட்டு கடன் கட்ட முடியல அந்த வீட்டை விற்று போட்டு வேறு ஊருக்கு போயிடுவாங்க. ஆனால் 40 வயசுக்கு மேலே வீடு கட்டுவாங்க. எந்த சூழ்நிலையாக இருந்தால் சனி இருக்குது தர்ற, பொறுமையாக இரு அப்படி என்று பொருள்.
ஏன்னா மெல்ல நகரும். அப்போ யோசித்து இவங்களுக்கு எப்போ கொடுக்கலாம், எப்படி கொடுக்கலாம், எந்த மாதிரி நிதானமாக கொடுக்கலாம், எந்த திசை எந்த புத்தியில் கொடுக்கலாம், இது எல்லாம் யூகிச்சு அந்த வேலையை செய்யும். அப்போ இந்த சனி திசை உங்களுக்கு ஜாதகத்தில் யோகமாக்கணும்னா இந்த பரிகாரங்களை எல்லாம் நீங்கள் எளிய முறையில் செய்து இந்த பூலோகத்தில் நம்ம பிறந்ததுக்காக இந்த வேலையை நீங்கள் செய்கிறத என்ன ஒரு தவறு இருக்குது? ஒன்றுமே இல்லை. கட்டாயம் இதை செய்யுங்க. ஏன்னா நம்மளுக்கு எல்லா ஆண்டவை எல்லாத்தோட சக்தியும் கொடுத்துருக்கான். ஒரு ஆலயத்தை வழிகாமிச்சு கொடுத்துருக்காங்க, அதுக்கு ஒரு பரிகாரத்தை சித்தர்கள் அந்த காலத்தில் யூகிச்சு வச்சுருக்காங்க. எல்லாமே எளிய பரிகாரம், நீங்கள் வீட்டிலேயே நீங்கள் செய்கிற பரிகாரம் இது. இது ஜோதிடருடைய இடத்துல வந்து நீங்கள் பண்ணணுங்கிறதே இல்லை. உங்களுக்கு இது எள்ளெடுத்து தலையை சுற்றி ஆற்றுல விடுறதுக்கு நாங்கள் வர வேண்டியதே இல்லை, நீங்களே செய்யலாம். உங்கள் முன்னோர்களை நீங்கள் நினச்சி நீங்களே பண்ணலாம். இதெல்லாம் வந்து அந்த சனி திசை ஒரு ஜாதகத்தில் அது நல்ல நிலைமையில் இருந்தாலும் கெட்ட நிலைமையில் இருந்தாலும் சனி இருக்கும் இடத்தில் இருந்து விட்டால் எல்லாமே உங்களுடைய தோஷம் நிவர்த்தி ஆயிரும். அதுக்கு ஒன்றும் யாரும் மாற்று கருத்தே கிடையாது. அதனால நீங்கள் அதை செய்யுங்க. ஏன் உங்களுக்கு கருப்பராயனெல்லாம் நம்ம சொல்கிறோம்னா, சனியோட நிறமும் கருப்பராயனோட நிறமும் ஒரே மாதிரி இருக்கும். அப்போ கருப்பு காவல் தெய்வம். சனி என்பது சுமை. இனத்தை கொடுத்தாலும் செமக்கிறவர் யார்? சனி. உழைப்பாளி யாருன்னா சனி. எவ்வளோ பெரிய பொதுகையாக இருந்தாலும் செமந்து கொண்டு போய் ஒரு இடத்துல போடுறது அத்தனை சனி. அப்போ ஒரு பொருளை இங்கிருந்து அங்கே தூக்கி கொண்டு போய் வைக்கிறது சனி, எடுக்கிறது சனி, உருவாக்குறது சனி, ஆயிலை கொடுக்கறதும் ஆயிலை அழிக்கிறதும் சனி. அப்போ அந்த சனியுடைய ஆதிக்கங்கள் வந்து பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க என்ன வேலையாக இருந்தாலும் சடவில்லாமல் செய்வாங்க. ஏன்? அவங்க சனி ஆதிக்கம் பெற்றவங்க. பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம். அங்கே கடகராசி, விருச்சிக ராசி, மீனராசியில் இந்த நட்சத்திரங்கள் பிறந்திருக்கும். இதில் அவங்க பிறந்திருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு எதுவுமே உழைக்க தயாராக இருப்பாங்க. எது பேசினாலும் அவங்க நீதி ஒன்று பேசிக்கிட்டே இருக்கும். என்ன பேசினாலும் பாருங்கள், இந்த சனி திசை நடக்கும்போது என்னதான் இருந்தாலும் ஒரு நியாயமாக போயிடணுங்க, என்னதான் இருந்தாலும் நீதியாக வாழ்ந்துடணும். நம்ம ஒரு தடவை தான் நம்ம பிறக்க போகிறோம், நம்ம எந்த பாவத்தையும் செய்யக்கூடாது, ஏதோ ஒரு முன்ஜென்ம கர்மம் நம்மளை துரத்திட்டு வந்துடும், அது வேண்டாமுங்க, அந்த தப்புக்கு நம்ம போகக்கூடாதும்பாங்க. அப்போ நீதி பேசுதா இல்லையா? அதை நீதிபதி. அதனால தான் அந்த காலத்திலேயே இந்த கோர்ட்டு, வக்கீல், ஜட்ஜு இவங்க எல்லாருமே அந்த கருப்பு கோட்டை போட்டு அவங்க பலப்படுத்தி வச்சதுக்கு இதுதான் காரணம். அப்போ சனி என்பது நீதிமான். கண்ணை கட்டி வச்சுட்டு யாருன்னே பார்க்காத, சித்தப்பான்னு பார்க்காத, பெரியப்பான்னு பார்க்காத, மாமான்னு பார்க்காத, மச்சான்னு பார்க்காத, அங்காளி பங்காளின்னு பார்க்காத, கண்ணை கட்டி வச்சு நியாயம் எதுவோ நீதி எதுவோ அதை மட்டும் சொல்லுங்கிறதுக்காக நீதிபதி என்று பொருள். அதை சனி நீதிமான். இது சனி தான் அந்த அளவுக்கு அவ்வளோ பெரிய உருவாக்கி வச்சுருக்காங்க. ஐயனார் கோயிலில் போய் ஒரு வஸ்திரம் வாங்கி நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. அதே போல் மதுரை வீரன் கோயிலில் உருவம் பண்ணி உருவாரம் செஞ்சு வச்சுட்டு வாங்க. மதுரை வீரன், அதாவது அது பேரே மதுரை வீரன். அப்போது ஒரு வீரனாகணும் அப்படின்னு சொன்னால் மதுரை வீரனை கும்பிட்டு வாங்க. அது அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது அதுக்கு. அந்த மதுரை வீரன் கண் திறந்து அவங்களுக்கு வைக்கிறதும், அவங்களுக்கு வந்து பாதகுரடு வாங்கி வைக்கிறதும், அந்த பாதகுரடில் அது மேலே நடந்து போகிறதுக்காக அதெல்லாம் வாங்கி வைக்கிறதும், இதெல்லாம் இந்த தெய்வங்களெல்லாம் அசைவ தெய்வங்கள். இந்த அசைவ தெய்வங்களெல்லாம் அதை சாப்பிட்டு உக்கரமாக வேலை செய்யணும். அந்த காலத்தில் சைவம் தனியாக அசைவம் தனியாக அந்த காலத்திலேயே அதை பிரிச்சிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் செய்துட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். இது சனி திசைக்கு உண்டான உங்களுக்கு எளிய பரிகாரத்தை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இதை அனைத்தும் நீங்கள் கற்றுக்கொண்டு இதை அப்படியே நீங்கள் தெரிஞ்சு உங்களுக்கு ஏதாவது மறக்குதுன்னா ஒரு பேனா நோட்டு எடுத்து வச்சு இது போயிட்டு இருக்கும்போது எழுதி வச்சு அதை அப்படியே நீங்கள் போய் கோயில் ஆலயத்துக்கு போய் செய்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய வளமாக வரும், உங்களுடைய மன வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி இந்த அஸ்ட்ரோ மாரிமுத்து திருப்பூர்லேருந்து பேசுகிறேன். விஞ்ஞான ஜோதிட ஆலோசனை மையம். பாரம்பரியமாக அந்த ஜோதிடத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறனால இந்த பரிகாரத்தை எளிய முறையில் செஞ்சு எல்லாரும் பயனடைங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.